Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் எல்லாருமே வந்து ஃபைல் மேனேஜர் அண்ட் நம்ம கேலரியில் இருக்கக்கூடிய photos அண்ட் வீடியோஸ் வந்து முக்கியமான ஒரு சில photos அண்ட் வீடியோஸ் வந்து நம்ம ஹைட் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து நம்ம அதிகமாக நம்ம வந்து தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் யூஸ் பண்ணி தான் எல்லா ஃபைல்ஸுமே நம்ம ஹைட் பண்ணிட்டு இருக்கோம். பட் நான் இப்போ வந்து சொல்லக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைல் ஃபோனில் இப்போ கேலரி ஓப்பன் பண்ணிட்டோம்னா கேலரியில் நம்மளோட photos அண்ட் வீடியோஸ் எல்லாமே வரிசையாக வந்துட்டே இருக்கும். இந்த ஃபைல்ஸ் எல்லாமே எந்த ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப்ஸும் இல்லாமல் நம்ம ஈஸியாக வந்து ஹைட் பண்ணிக்க முடியும். அது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ நான் வந்து கேலரியை ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த கேலரியில் வந்து இப்போ இமேஜ் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு இமேஜ் இருக்குது. இந்த ரெண்டு இமேஜ் வந்து டூ வீலர் பைக்கெல்லாம் நிற்கிற மாதிரி ரெண்டு இமேஜ் இருக்குது பாருங்கள். இந்த இமேஜை வந்து நான் எந்த ஒரு ஆப்புமே இல்லாமல் இதை வந்து நான் இப்போ ஹைட் பண்ணுறேன். எப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். இப்போ நான் இதை ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து உங்களோட ஃபைல் மேனேஜர் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃபைல் மேனேஜர் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து ஃபுல்லாக பேக் வந்துட்டு இப்போ என்னோடய ஃபைல் மேனேஜர் வந்து நான் மெமரி கார்டு போடல, இன்டர்னல் ஸ்டோரேஜில் தான் இருக்குது. இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். இதில் வந்து உங்களோட இமேஜ் வந்து எந்த ஃபோல்டரில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நான் இந்த DCIM தான், இந்த கேமராங்கிறதுல தான் இந்த photos எல்லாம் என்னோடய photos எல்லாம் இருக்குது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஃபோட்டோஸும் இதை இருக்குது பாருங்கள். ரெண்டையுமே செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு photos இருக்குது. இப்போ இந்த ரெண்டு ஃபோட்டோயுமே நான் இப்போ இந்த ஹைட் பண்ணுறேன். எப்படி ஹைட் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். இப்போ இந்த ஆப்ஷன் பட்டன் இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து ரீநேம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். இந்த ரீநேம் அப்படிங்கிறத கொடுங்க. இந்த JPG அப்படின்னு லாஸ்ட் இருக்கக்கூடிய அந்த மூணு லெட்டர்ஸை மட்டும் டெலீட் பண்ணிவிட்டு TXT அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. இப்படி ஓகே கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி மறுபடியும் கேட்கும். இது மறுபடியும் ஓகே கொடுத்து ரீநேம் கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிட்டீங்கன்னா அந்த இமேஜ் வந்து அப்படியே போயிட்டு வெறும் இமேஜ் அந்த நேமில் அப்படி ஒரு ஃபைல் மட்டும் இருக்கிறது தெரியும். பட் அந்த இமேஜ் விசிபிள் ஆகாது. ஸோ இன்னொரு ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். இந்த ஃபோட்டோவுமே நான் இப்போது ரீநேம் அப்படிங்கிறத கொடுக்குறேன். இந்த ரீநேம் அப்படிங்கிறத கொடுத்து இதில் வந்து TXT அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்டு ஓகே கொடுத்துறேன். மறுபடியும் ரீநேம் அப்படிங்கிறத கொடுத்துறேன். இப்போ லோட் ஆகுது. லோட் ஆகிட்டு அந்த ஃபைல் நேம் வந்து அதுவும் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓப்பன் பண்ணிட்டேன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். எதுவுமே வராது. இதில் அந்த கோடிங்ஸ் மட்டும்தான் இருக்குமே தவிர அந்த இமேஜோட இது டீட்டெயில்ஸ் எங்கேயுமே உங்களுக்கு கண்டே பிடிக்க முடியாது, எதுவுமே தெரியாது. ஸோ இது வந்து இப்போது இதில் ஹைட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மளோட கேலரியில் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கேலரி ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், கேலரி ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து அந்த ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஃபோட்டோ வந்து இப்போ இதில் வந்து இருக்காது, ஹைட் ஆகிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இப்போ நம்ம அங்கே போயிடலாம். அங்கே போயிட்டு இப்போ இந்த ஃபைல்ஸ் இங்கே இருக்குது பாருங்கள். யாராவது ஓப்பன் பண்ணி பார்த்தா கூட இது ஏதோ ஒரு அன்அத்தரைஸ்டு ஃபைல்ஸ் மாதிரி அவங்க நினச்சிப்பாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து மறுபடியும் இதை வந்து திரும்ப நம்ம அன்ஹைடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரீநேம் அப்படிங்கிறத கொடுத்துட்டு லாஸ்ட் அதே மாதிரி JPG அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டா போதும். JPG அப்படிங்கிறத கொடுத்து ரீநேம் கொடுத்துருங்க. அதே மாதிரி இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த ஃபைலை நான் இப்போ பண்ணிடுறேன். இப்போ ரீநேம் அப்படிங்கிறத கொடுத்து JPG அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். JPG அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ரீநேம் கொடுத்துட்டோம்னா இப்போ நம்ம அந்த கேலரியில் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாலுமே இந்த ரெண்டு ஃபோட்டோவுமே மறுபடியும் விசிபிள் ஆயிரும். பாருங்கள், இப்போ ரெண்டு ஃபோட்டோவுமே ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. இப்போ இது மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி இந்த இமேஜ் மட்டும் இல்லை, இதே மாதிரி வீடியோ ஃபைல்ஸுமே நம்ம வந்து எடிட் பண்ணிக்கிட முடியும். இப்போ இந்த இருக்குது பாருங்கள் ஒரு வீடியோ ஃபைல்ஸ். இதே மாதிரி இந்த வீடியோ ஃபைல்ஸை நான் அங்கே கேலரியில் சாரி ஃபைல் மேனேஜரில் போய் அங்கே போய் நான் இதே மாதிரி TXT last இருக்கக்கூடிய லாஸ்ட் வந்து வீடியோ ஃபைல்ஸில் வந்து MP4 இல்லைனா MPEG அந்த மாதிரி வீடியோ ஃபைல்ஸ் ஃபார்மேட் இருக்கும். அதை மட்டும் கடைசி இருக்கக்கூடிய அந்த MP4னு இருக்கக்கூடிய அந்த ஃபைலை மட்டும் டெலீட் பண்ணிவிட்டு அந்த லாஸ்ட் இருக்கக்கூடிய அந்த ஃபைல் 3 லெட்டர் மட்டும் டெலீட் பண்ணிட்டு TXTன்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த வீடியோவுமே உங்களுக்கு ஹைட் ஆகிடும். அண்டு மறுபடியும் நீங்கள் இதை வந்து ரீநேம் கொடுத்து இந்த MP4 அப்படின்னு மாற்றிட்டிங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு மறுபடியும் விசிபிள் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இமேஜையும் வீடியோவையும் இதே மாதிரி நீங்கள் வந்து இதே ப்ரொசீஜரில் நீங்கள் வந்து ஹைட் பண்ணிக்கிட முடியும். ஆக்சுவலாக இந்த ரீநேம் பண்ணும்போது இதில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் வந்து JPG அப்படிங்கிற ஃபைல் ஃபார்மேட் வந்து இமேஜோட ஃபைல் ஃபார்மேட். இந்த ஃபைல் ஃபார்மேட்டை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணுறோம். இந்த ரீநேம் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபைல் ஃபார்மேட் வந்து ரீசேஞ்ச் ஆகி JPGன்னு கொடுத்து TXTன்னு கொடுத்தோம்னா இந்த ஃபார்மேட் அப்படியே வந்து டெக்ஸ்ட் ஃபார்மேட்டுக்கு கன்வெர்ட் ஆகுது. அவ்வளோதாங்க, சிம்பிள். அதனால இப்போ அது வந்து இமேஜாக எங்கேயும் உங்களோட மொபைல் ஃபோனில் எங்கேயுமே அது வந்து வியூ ஆகாது. ஸோ அது டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் இருக்கும். டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணால் கூட அந்த டெக்ஸ்ட் தான் வருமே தவிர வேறு இமேஜ் வந்து தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து ஒரு வீடியோ ஃபைல் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இந்த ஃபஸ்ட் இருக்கக்கூடிய இந்த வீடியோ வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க.
இந்த பூமியின் கொடி சின்னம் ஒன்றாக விளங்கும்.
இப்போ இந்த வந்து வீடியோ வந்து ப்ளே ஆகுது. பட் இந்த வீடியோ ஃபைலை வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து MP4ல் இருக்குது, MP3யாக வந்து கன்வெர்ட் பண்ணோம்னா இந்த வீடியோவாக இருக்காது, MP3 சாதா ஆடியோவாக நமக்கு வந்து ப்ளே ஆகும். அதுக்கும் சேம் ட்ரிக் தான். இந்த வந்து ஆப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ரீநேம் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த கடைசி MP4 அப்படின்னு இருக்கிறத வந்து MP3 அப்படிங்கிறத மாற்றி நீங்கள் ஓகே கொடுங்க. மறுபடியும் எப்படி ரீநேம் கொடுத்துட்டிங்கன்னா அந்த ஃபைல் வந்து வீடியோலேருந்து மாறி அப்படியே MP3 audio ஃபைலுக்கு சேஞ்ச் ஆகிடும். இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா வீடியோ ப்ளே ஆகாது.
இந்த பூமியின் கொடி சின்னம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து வீடியோ வந்து ப்ளே ஆகாமல் இப்போ வந்து ஆடியோ மட்டும் தான் ப்ளே ஆகுது. இதே மாதிரி எந்த வீடியோ ஃபைலையுமே நீங்கள் வந்து ஈஸியாக ஆடியோவாக MP3 சாங்காக நீங்கள் மாற்றிக்கிட முடியும். அதே மாதிரி இந்த இமேஜ், ஃபோட்டோ ஃபைல்ஸ் அண்டு இந்த வீடியோஸை வந்து யாருக்கும் தெரியாமல் நம்ம வைக்கணும் அப்படின்னா இந்த .txt அப்படிங்கிறத நீங்கள் வந்து வச்சுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஹைட் ஆகிடும். ஸோ யாருக்குமே தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிக் வந்து உங்களுக்கு இது வரைக்கும் தெரிஞ்சிருந்து அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஆல்ரெடி தெரியும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனா இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற super Android tips and tricks videos எல்லாமே நம்ம தொடர்ந்து கிடைக்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. மேலும் அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். மதுரைக்கு உங்களிடம் இருப்பது உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங். பாய்.